கௌரவ சபாநாயகர் அவர்களே மிக முக்கியமான ஒரு ஒன்றை கௌரவ மனோ கணேசன் மற்றும் சகோதர ஜீவன் தொண்டவன் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் உண்மையிலே இலங்கை தமிழக கட்சியை பிரணித்துவப்படுத்தும் நாங்கள் இந்த எங்களுடைய கட்சி உருவாகியதே மலையத்தினுடைய மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்ட பொழுது அந்த வகையிலே இந்த விடயத்திலே எங்களுக்கும் பேசுவதற்கான சகல உறுத்தம் உண்டு மிக முக்கியமாக இதோ ஒரு முன்மொழிவு மாத்திரம் என்று சொல்லி சில உறுப்பினர்கள் சொன்னார்கள் இது என்னுடைய வாழ்க்கையிலே கேள்விப்பட்ட மிக முட்டாள்தனமான முன்மொழிவு இதுதான் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்துக்கு அதிகமான மக்கள் இருக்கும் ஒரு இடத்திலே இருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு இல்ல பதினைஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் கட்டிட வசதி இல்லாதபடியாக கொண்டு போறதா இல்லை என்று சொன்னால் ரெண்டு லட்சம் பதினாலாயிரம் பேர் இருக்கிற இடத்து புதுசாக கட்டிடம் கட்டுறதா இதே போல ஒரு முட்டாள்தனமான ஒரு முன்னோடி என்னுடைய வாழ்க்கையிலே நான் கேட்டதில்லை பொதுவாக இந்த இன்று பார்த்தீங்க சொன்னால் உண்மையிலே நான் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இந்த விடயத்திலே பேசியது மகிழ்ச்சியை தரும் ஒரு விடயம் மலையத்தை பிரதித்துவப்படுத்தும் ஆளும் கட்சியை சேர்ந்து எவருமே பேசாம விட்டது பெரும் சர்ச்சையான ஒரு விடயம் பெரிய ஆட்சி இருக்கின்றது நான் மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் இருந்து எங்களுடைய சகோதர மலைய மக்கள் நோக்கூட்ல இருக்கும் மக்களுக்காக பேச நன்னன் சந்திரசேகரன் அவராவது இதுக்காக பேச வேண்டும் உண்மையிலே இந்த விடயத்தை பொறுத்தளவிலே உங்களுக்கு தெரியும் நீங்கள் இந்த கட்டிடத்தை புகையிரத நிலையத்துக்கு மேல்மாடிக்கு மாடி கொண்டு போக பார்க்கிறீங்க ஆனால் இந்த வரவு செட்டு திட்டத்திலே ஏழு தசம் ஏழு ட்ரில்லியன் ரூபா ஒதுக்கீடுகள் செலவு ஒதுக்கப்பட்டிருக்கு ஜனாதிபதியுடைய சொந்த கிராமத்திலே தம்புத்தேகம் என்ற பிரதேசத்திலே ஒரு புகையிரத நிலையம் கட்டுவதற்கு கட்டலாமா இல்லையாண்டு ஆராய்வதற்கு நூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு நோர்வுட் பிரதேசத்திலே ஒரு பிரதேச செயலகத்தை கட்டுவதற்கு எவ்வளவு செலவு போகும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கட்டிடத்தை கட்டி ஒரு புதிய பிரதேசத்தை உருவாக்கி அதிகமான மக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போவதா மறக்க கூடாது எதிராக தொடர்ச்சியாக அநீதி இந்த நாட்டில் இழைக்கப்பட்டது இந்த நாட்டிலே குடியுரிமை பறிக்கப்பட்டது மக்கள் தொகையை மாற்றி அமைப்பதற்காக ஹங்குராங்கத்தை பிரதேச செயலகத்தை நீங்கள் கண்டிலே இருந்து நீங்கள் அதே போல் அந்த வரிசையில் இன்னொரு விடயமாக இந்த நோவுட் பிரதேச செயலகத்தில் இருந்து இந்த பிரதேச செயலகத்தை நீங்கள் ஹட்டன் நகரத்துக்கு மாற்றினால் இந்த வரலாறுலே மலைய மக்கத்துக்கு துரோகம் செய்த பட்டியலை நீங்கள் உள்வாங்கப்படுவீங்க என்றதை நீங்கள் மறக்கக்கூடாது மிக முக்கியமாக சகோதரர் ஜீவன் தொண்டமான் சொன்னது போல தோட்ட தொழிலாளருடைய சம்பள பிரச்சனையிலே தான் எந்த ஒரு தெளிவான நிலைப்பாடும் இல்லை கம்பெனி முதலாளி மாதிரி இல்லாடி கம்பெனி சங்கம் சொல்லிருக்கு எந்த வினக்கமும் இல்லை என்று ஜனாதிபதியுடைய உரையிலே சொல்லப்பட்டிருக்கு ஆயிரத்தி எழுநூறு